ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் 2026ஆம் ஆண்டிற்கான 50,000 புதிய விவசாய மின் இணைப்புகள் வழங்குவது குறித்த ஒரு முக்கியமான அறிவிப்பு வெளியாயிருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தமிழக அரசு விவசாயிகளின் நீர்ப்பாசன வசதிக்காக ஒவ்வொரு ஆண்டும் 50,000 புதிய மின் இணைப்புகளை விவசாயத்துக்கு வழங்கிட்டு வராங்க. அந்த வகையில் கடந்த டிசம்பரில் தான் வந்து தட்கல் மின் இணைப்புக்கு அறிவிப்பு வழங்கப்பட்டது. இந்த நிலையில் இந்த ஆண்டு சட்டமன்ற தேர்தல் வருவதையொட்டி முன்கூட்டியே இந்த மின் இணைப்புகள் அனைவருக்கும் வழங்கப்படலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் பார்த்திங்கன்னா, ஏற்கனவே விண்ணப்பித்து இலவச மின்சாரத்துக்காக விவசாயிகள் காத்திருக்கும் நிலையில் சீனியாரிட்டி படி விண்ணப்பித்த அவர்களுக்கு பார்த்திங்கன்னா முன்கூட்டியே வழங்குவதற்கான நடவடிக்கைகளை எடுத்துகிட்ருக்காங்க. ஸோ இதனால் மின் இணைப்புக்காக காத்திருக்கும் விவசாயிகளுக்கு விரைவிலேயே இந்த ஆண்டு கிடைக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதற்கான அறிவிப்பும் வெளியாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.